உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேம்மா. எங்க அம்மா இருக்கிற மட்டும் நான் பயப்பட மாட்டேம்மா. எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன், எந்த கோயிலும் மெரிக்கவும் மாட்டேன். எங்க அம்மா கிட்ட கஷ்டம்னு வந்துச்சுன்னா எங்க அம்மா கிட்ட வந்துடுவேன். எங்க அம்மா இருக்கிற மட்டும் நான் பயப்பட மாட்டேம்மா. எந்த தொழில் செஞ்சாலும் எங்க அம்மாவை நம்பி தான். எங்க அம்மாவை வந்து கேட்டு தாம்மா எல்லாமே செய்வேன். நான் இப்போ சாப்பிட்றேன்னா காத்தாலேருந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்தேம்மா. நான் 4 நாள் ஆகுதும்மா நான் பூ வச்சு.
அழுவக்கூடாதும்மா. செல்ல பிள்ளைங்களா, அம்மா வந்து பூக்கடை தான் வச்சுருக்காங்க மத்தூரில். 5 வருஷம் எனக்கு பழக்கம். ஆனால் இன்றைக்கும் அந்த அன்பு மாறாமல் இன்றைக்கி இருந்துகிட்ருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க என் மேலே வச்சுருக்க நம்பிக்கை தான். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், உனக்கு வியாபாரம் நடக்கலைன்றதுக்காக நீ என்னைக்கு வருத்தப்படக்கூடாது. நீ ஒரு நாள் கஷ்டப்படுற, இன்னொரு நாள் உனக்கு வியாபாரம் ஆகும். எல்லாருமே பொழைக்கட்டும், நீ கவலைப்படாதம்மா, நான் எப்போ உன் கூட இருக்கிறேன்னு. ஒரு ஒரு விஷயத்துக்கு என்னை நம்பி வந்தாங்க. இன்னைக்கு அவங்க மகளுக்கு திருமணம் நடந்துச்சு, அதுவும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். மீண்டும் அவங்க பேரன் பிறந்திருக்காங்க, அதுவும் நம்ம சேனல்.